சீறும் அறமும் சிம்ம குரலும் கம்யூனிஸ்டுகளின் அடையாளம் என்று உருவாக்கி காட்டிய சங்கரய்யாவின் மதுரைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் பொது தேர்தலில் சிறையில் இருந்தவாறே மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியில் வென்ற அன்பு தோழர் பி ராமமூர்த்தி சிலையாக நின்று ஒளியூட்டும் மதுரைக்கு கிராமம் தோறும் நிலப்பிரபுத்துவ ஆதிக்கத்தை உழுது அகற்றிய வீரத்தலைவி ஜானகி அம்மாளின் மதுரைக்கு மக்கள் பிரதிநிதிகள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று இலக்கணத்தை உருவாக்கிய தோழர்கள் K T K Thangamani, P Ramamurthy, P மோகன், என் நன்மாறன் என்ற மகத்தான மக்கள் ஊழியர்கள் பணியாற்றிய மதுரைக்கு அதிகாரத்துக்கு அஞ்ச மாட்டேன், ரவுடிசத்துக்கு பின்வாங்க மாட்டேன், எங்கள் வாழ்க்கை மரணத்தோடு முடிவதல்ல, வரலாறு முழுவதும் வாழ்வது என்று வாழ்ந்து காட்டிய லீலாவதியின் மர மதுரைக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே துவங்கி இங்கே விடுதலை போராட்ட இயக்கம் எந்த கணத்திலே மேலெழுந்ததோ அந்த கணத்திலிருந்து மேலெழுந்தது செங்கொடி இயக்கத்தினே குரல். முப்பத்தி ஏழிலே துவங்கி அதன் பிறகு இந்திய காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சிக்கு நேதாஜியை வரவேற்றதிலே இருந்து அனைத்து மில்களிலும் பஞ்சாலை போராட்டம், விவசாயிகளினுடைய போராட்டம், உரிமை போராட்டம் என்று ஆயிரம் ஆயிரம் போராட்டங்களால், எண்ணற்ற போராட்ட வடிவங்களால் சிறை தழும்பு ஏறி நிற்கின்ற ஒரு போராட்ட களத்தின் முழு உருவமாய் எழுந்து நிற்கும் மூமதுரைக்கும் மாமதுரைக்கும் வாருங்கள் வாருங்கள்.